வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது december மாதத்திற்கான பலன்கள். கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஏதோ ஒரு மூட்டை பூச்சி கடி மாதிரி ஒன்று, அந்த அஷ்டமத்தில் சனி அது பாட்டுக்கு ஒரு சைடில் கடிச்சுன்னு தான் இருக்குது. தட்டி விட்டால் இன்னொரு சைடில் போய் கடிக்குது, அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது ஒரு மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் தொழிலில் ஒரு பர்ஃபெக்ஷனை கொடுக்கும். அப்போ ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்குது. ஜாபில் வந்து எனக்கு எதுவும் பெண்டிங் இல்லை, க்ளீனாக நான் பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாம் இருக்குது. ஒரு சைடு ஹை ப்ரெஷர், ஆனால் அந்த you are doing justice to the pressure, இதுதான். அப்போ நமக்கு சந்தோஷம் தானே, அப்படி இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டுக்கு மாறுவார். எப்போ? பதினாறாம் தேதி. அஞ்சுலேருந்து ஆறுக்கு மாறினார் அப்படின்னா அதில் வந்து என்ன ஒரு பாசிட்டிவ் ஃபீச்சர்னால், எப்போவுமே ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். தலை தலை கனமாக இருக்கும், மண்டையில் சூடுறாமாங்க, அது மாறும். ஆறாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? எதையும் என்னால் சமாளிக்க முடியும், போய என்ன இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே எனக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் சூரியன் ஆறாம் வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பீரியட் நல்லா இருக்குது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம், சில பேர் உங்கள்கிட்ட ஐயோ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு கேட்பான். பார்த்து செய்யுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குடைய சூரியன் ஆறாம் வீட்டுக்கு போகிறார். அப்போ உங்கள் க கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண காசை கடன் கொடுத்துட்டு, சரி ரொம்ப த வேண்டப்பட்டவன் கேட்டான் ரைட்டு, நீங்களே உங்கள்கிட்ட அவ்வளோ சர்ப்ளஸாக இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கடன் கொடுத்து பணத்தை உங்கள் உங்களுக்கு உங்கள் செலவுக்கு அவஸ்தைப்படாதீங்க, அதுக்காக சொல்கிறேன். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களை பொறுத்தவரையில் பெரிய பு பிரச்சனைகள் புதுசாக எதுவும் வரப்போகிறதில்ல. பட் இருக்கிற பிரச்சனைகள் சார்ட் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் இந்த காலத்தில் இருக்கிற பிரச்சனை அப்படியே தான் இருக்கும், ஸ்டேட்டஸ் கோ தான். அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகுமான்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் அதே நேரத்தில் புது பிரச்சனைகள் வரல, மனசில் இருக்கிற கான்ஃபிடென்ஸும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் வரக்கூடிய காலம் பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. அதனால் புத்தாண்டை இனிதே வரவேற்று சந்தோஷப்படுங்க. நல்ல ஒரு மாதமாகத்தான் இருக்கும், பயமே வேண்டாம். தைரியத்தோடு எதையுமே உங்களால் சால்வ் பண்ணுற எபிலிட்டியை இது கொடுக்கறது. I wish you all a very happy happy prosperous new year. Happy two thousand twenty five.
இது ஏகப்பட்ட புதிய ஹோப்ஸு, பு புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்கள் அனைத்து நேயர்கள் வாழ்க்கையிலும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். srirangam ravi. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.